கடவுளே, விஜய், இதயமே, உயிரே, சாமியே, உள்ள வந்த பௌரணி எங்க யாரு?
ஏன்?
என்னெல்லாம் பண்ண அதை சொல்லு.
நான் ஃப்ளர்ட் பண்ண என் என் ஃப்ரெண்டோட தங்கச்சி.
யாரு?
காலேஜ் படிக்கிற.
பேரு எத்தனை வாட்டி பாத்திருக்கேன் என் தங்கச்சிய?
ஒரு வாட்டி தான்.
ஒரே வாட்டி பார்த்துட்டு ஒரே வாட்டி மெசேஜ். மன்மத குஞ்சி உன் நினப்புல. என் தங்கச்சிக்கு நீ என்னென்ன மெசேஜ் அனுப்பிச்சியோ அதை அப்படியே படி.
சந்தோஷ் ப்ரோ, சந்தோஷ் ப்ரோ, என் என் குழந்தை என்
நீ இப்ப படிக்கலன்னா நான் இப்ப போலீஸ் கூப்பிடுவேன்.
காயம்.
நான் போலீஸ் கூப்பிட்டு நான் எல்லாரையும் கூப்பிட்டு இது பண்ணுவேன். படி, ஒழுங்கா படி, அத படின்ற, அத படி, கட்டு அப்படியே கட்டு.
ப்ளீஸ் ப்ரோ, ப்ரோ, என்ன கொன்று ப்ரோ, என்ன கொன்று ப்ரோ.
ஃப்ரெண்டோட தங்கச்சியை ட்ரை பண்ணலாமா?
தப்பு ப்ரோ, ரொம்ப பாவம் பண்ண ப்ரோ, தெரியாம அதான் நான் தப்பு பண்ணிட்டேன் ப்ரோ.
ஆ? ஏன் பண்ண? நீ எவ்வளவு பெரிய எச்ச தெவிடியா பையன் தெரியுமா?
நேரம்
Irresistible, you are irresistible.
தெரியுமா?
அப்படி மெதிக்கணும் உன்னை நான்.
ஆ?
இர்ரெசிஸ்டபிள் பாரு, அவ போட்டோ வேற, அவ போட்டோ வேற நீ அனுப்புற.
இதான் ஃபர்ஸ்ட் டைமா இல்ல ஏற்கனவே பண்ணிருக்கியா?
ஆ.
லாஸ்ட்ல அசிங்கமா சாரி தங்கச்சி வேற. சாரி தங்கச்சியா?
இல்ல, அதுக்கப்புறம் இன்னொரு மெசேஜ் இருக்கு.
ஆ சொல்லு. நீ போயிட்டு பண்ணல, ஆ? பண்ணிட்டு நீ இங்கே வர சில் பண்றதுக்கு.
ஏய் ஏய் அதெல்லாம் கூட பிரச்சனை இல்ல. ஃபர்ஸ்ட் தங்கச்சி சாரி தங்கச்சின்னு சொல்லிட்டு அத்தனை நாள் மெசேஜ் பண்ணிரு.
அடுத்த நாள் மெசேஜ்.
தங்க ஆ சரி, நீ சாரி தங்கச்சின்னு சொன்னல, எதுக்கு நீ அடுத்த நாள் உன்னை நான் தங்கச்சியா பார்க்க முடியலன்னு மெசேஜ் பண்ண?
அத்தனை நாள் காலைல எதுக்கு மெசேஜ்
நீ சொல்லு.
பெரிய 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 பாவம் ப்ரோ.
அது நீ மெசேஜ் பண்ணியா?
அந்த
ஏன்?
என் தங்கச்சிய வந்து தூண்டி இருக்க, அதாவது அவ வந்து உன் மேல ஆசைப்பட்டிருக்க, நீ அவகிட்டயே சொல்ற. ஏய் அச்சு போட்டுறேன் உன்னை நானு.
பேச பேச
ஆயிடுமா?
அப்படி கிடையாது. இப்போ நான் முதலே சொல்லிட்டேன், இங்க வந்து பவருக்கு பவருக்கு வராம எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க முடியாது. நாங்க நடுவுல வந்து வியாபாரம் பண்ணிட்டு வரதுக்கு நாங்க வரல, சரிங்களா? ஊழல்.
பாத்தீங்களா மக்களே,
என்னது இது? எங்க இருந்து
பாக்கெட்ல
பாக்கெட்ல இருந்து காண்டம் இருக்கு. நீங்க இவ்வளவு நேரமா
பாக்கெட்ல காண்டமா?
இவ்வளவு நேரம் பாக்கலடா.
பார்க்காம இவ்வளவு நேரமா பார்க்காம நீங்க வந்து இத வந்துட்டு
ஒய்ஃப் கிட்ட ஏய், உன் ஒய்ஃப் பிரெக்னெண்டா தானே இருக்காங்க, இதுவா தானே இருக்காங்க, நீ காண்டம் வச்சு எதுக்கு சுத்துற?
ஏய் இரு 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 இரு.
ஏய் காட்டல, நீ எதுக்கு இந்த காண்டம் வச்சு சுத்துற?
சரி இரு, யாருக்காக வாங்கின?
ஏய் எதுக்கு?
இல்ல யாருக்காக வாங்கின?
இந்த பாரு, இப்ப நான் பல்லால் பில்லால் நான் விட்டுருவேன் நான் உன்னை.
இங்க பாரு, இங்க பாரு, இவ்வளவு நேரம் எல்லாரும் சைலண்டா பேசியிருந்தாங்க.
இது எதுக்கு இந்த காண்டம்?
சைலண்டா பதில் சொன்னீங்கன்னா எல்லாரும் பதில் சைலண்டா போயிடுவோம்.
இது எதுக்கு இந்த காண்டம்?
வேற மாதிரி பதில் சொல்லாத. யாருக்காக வாங்கின வந்த?
இது சத்தியம் இ- இங்கெல்லாம் இது சத்தியமா இல்ல ப்ரோ.
யார எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்த இங்க?
நான் ப்ரோ இது இல்ல.
பின்ன அப்புறம் எதுக்கு இதோட வந்த?